அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீராணம் ஏரியோட மேற்கு கரையில் இருக்கிற கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார் கோவில் தாலுக்காவில் இருக்கின்ற அறந்தாங்கிங்கிற பகுதியில் ஜான்கின்ற ஒரு உழவர்கிட்ட நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தேக்கு மரங்களும் மல்லிகை செடிகளும் கட்டிங் பண்ணி விற்பனை செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுக்க இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு பகுதியாக இன்னைக்கு மாறி இருக்குது. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நான் வந்து தமிழக இயற்கை உழவர் இயக்கத்தில் ஐயா நம்மளால் தொடங்கிய அந்த அமைப்பில் கடந்த இருபது வருடமாக ஐயாவோட பயணிச்சுக்கிட்டு இருக்கிற வரதராஜன்கிற அந்த ஐயா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களிடம் வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக உங்களோட இடத்தை தேடி இன்னைக்கு வந்திருக்கிறோம் ஐயா. ஒரு காவல்துறையை பணியில் இருந்துக்கிட்டு இன்னைக்கு இது பாண்டி சமூகம் சார்ந்த ஒரு அறம் சார்ந்த பணியை செய்வது என்பது இன்னைக்கு நிறைய பேரால முடியாதுங்க. அது நிறைய பேருக்கு மனம் இருந்தாலும் கூட மார்க்கம் இல்லைங்கிற அளவுக்கு அது செய்யறதுக்காக விரும்புறதில்லை. ஆனால் நீங்கள் அதை தாண்டி இன்னைக்கு இந்த சூழல் சார்ந்த ஒரு மிகப்பெரிய பணியில ஈடுபட்டிருக்கீங்க. அதை உங்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு தெரிஞ்சுட்டு போய் மற்ற நபர்களுக்கும் மற்ற நேயர்களுக்கும் கொடுக்கறதா எங்களுடைய நோக்கங்கிறதுக்காக வந்திருக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி இந்த இயற்கை சார்ந்த விவசாயம் செய்யணும், இயற்கை சார்ந்த மரபு சார்ந்த மரங்களை வளர்க்கணுங்கிற எண்ணம் எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்க.
இயற்கை சார்ந்த விஷயத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது துணைப்பாட நூலில் மூலிகை சார்ந்த துணைப்பாட பகுதி இருந்தது. அந்த துணைப்பாட நூலை படிச்சிருந்து ஒரு மூலிகை தோட்டம் அடிப்படையாக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எண்ணம் உருவாச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து அது சார்ந்த தேடுதல் இருந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து நான் இருபத்தஞ்சி வருஷமாக மூலிகை சார்ந்த தேடுதல்கள் கொல்லிமலை, சதுரகிரி, குற்றாலமலை, இந்த மாதிரி திருவண்ணாமலை எல்லா இடங்கள்லையும் சேர்ந்து மூலிகை தோட்டங்கள், மூலிகை நர்சரி பார்க்கறது, அதுலேருந்து கொண்டு வரது தான் என்னுடைய அடிப்படை பயணமாகவும் ஆர்வமாக இருந்தது, என்னுடைய ஹாபியாக இருந்தது. அதோடைய தேடுதலில் இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த பள்ளி பிள்ளைகளுக்கு அந்த மரங்களை வால்டியராக ஒர்க் பண்ணேன். அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களுடைய அறந்தாங்கி புனித அந்தோனியார் உயர்நிலை பள்ளியில் பசுமைக்காரங்களுடைய செயல் திட்ட ஆசிரியராக இருந்த உயர் திரு ஆசிரியர் பாஸ்கர் அவர்கள் ஒரு நாள் திடீர்னு காட்டுமன்னாடிக்கு போவோம் வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போய் போன பொழுது தான் தெரிந்தது, இந்த உலகமே இந்தியாவே பிரமிக்கக்கூடிய நம்முடைய இயற்கை வேளாண் தந்தை நம்மாழ்வார் அவர்கள் அங்கே வந்திருக்கிறத எதிர்பாராத விதமாக திடீர்னு பார்த்து ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சேன், ஒரு வியப்படைஞ்சேன். நான் பார்த்த உடனே எனக்கு தெரியவே தெரியாது, எதுக்கு இட்டுட்டு போகிறாங்கன்னே தெரியாது. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. அன்றைக்கி ஒரு நாள் வகுப்பு அங்கே நடந்தது. அப்போ ஒற்றை வைக்கோல், ஒரு வித்து, ஒரு நெல் வேளாண் முறை, மாசான புக்கோக்கா முறையில் நெல் எப்படி பயிர் வைக்கிறது அதை பற்றிலாம் சொன்னாங்க.
மசான புக்காக்கும்
மற்ற இயற்கை இடுபொருட்கள் தயாரிக்கிறது அது சார்ந்த பயிற்சிகள் கொடுத்தாங்க.
அது வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து நாம் நின்றுட்டு இருக்க இந்த இடத்துல வந்து போர் இருக்குது. அப்போ மின் மோட்டாராக இல்லை, டீசல் இன்ஜின் மூலியமாக இந்த இடத்துல போர் வச்சு நாங்கள் இப்போ விவசாயம் செஞ்சிட்ருக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து நான் பிறந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல போரும் வேளாண்மையும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க ரசாயன வேளாண்மை. அதாவது ஆரம்பித்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கொஞ்சம் இயற்கை இலை, வேப்ப இலையெல்லாம் தாத்தா காலத்தில் பயன்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் அண்ணன் ப்ளஸ் டூவில் அக்ரி சம்மந்தம் படிச்சிருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் ரசாயன வேளாண்மைக்கு மாறணும், முழுக்க முழுக்க ரசாயன வேளாண்மைக்கு மாறிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் தான் நான் ஐயா நம்ம ஐயா அந்த ஒரு நாள் வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரையும் நானும் வேளாண்மைக்குள்ளே வரவே இல்லை. அதை பார்த்ததுக்கப்புறம் முத முறையாக மண்ணை வளப்படுத்துறதுக்கு இந்த நவதானிய விதைப்பு முறையை ஐயா சொன்னபடி எல்லா த தானியங்களையும் கலெக்ட் பண்ணி பயிர் வகைகள், வாசனை பொருள்கள், ஒரு வித்திலை இரு வித்திலை எல்லா தாவரங்கள், தக்க சணப்பை, எள்ளு, இது மாதிரி எல்லா தானியங்களையும் சேர்த்து நான் எங்கள் அண்ணன்கிட்ட வந்து எனக்குரிய பகுதியை கொஞ்சம் கொடுங்கன்னா நான் இயற்கை வேளாண்மை செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு நாற்பது நாற்பது சென்டாக ஒரு ரெண்டு இடத்துலையும் ஒரு ஒரு ஏக்கர்லேயும் முத முறையாக நான் அந்த இயற்கை வேளாண்மையை ஆரம்பிச்சிங்க. எடுத்த உடனே இனிஷியேட்டாக முதல் மண்ணை ரசாயன வேளாண்மையிலையும் மீட்கிறதுக்காக நவதானிய விதைப்பு முறையை செஞ்சேன். இந்த நவதானிய விதைப்பு செஞ்சு இருக்கிற காலகட்டத்திலேயே ஜீரோ பட்ஜெட் பிதாமகன் பாலேக்கர் ஐயா திருவண்ணாமலைக்கு வரதான தகவல் அந்த நூல் மூலியமாக கிடச்சிது. அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தக்கசனப்பை இருக்கின்றுட்டு இருக்கும் போதே அங்கே போகிறேன். அவங்க பாலேக்கர் ஐயாவிட்ட நான்கு நாலு வகுப்புக்கு போனேன். அவங்க என்ன சொன்னாங்க, இந்த நவதானிய விதைப்பு தானிய விதைப்பு செய்கிறது சரிதான், ஆனால் வந்து நாற்பது நாளில் உழறதுங்கிறது சரியாக முழுமையான கார்பன் தன்மை நிலைப்படுத்தாது, வெறும் தழைச்சத்து மட்டும் தான் அதில் இருக்கும், கார்பன் தன்மை நிலைப்படாது. அதனால் அந்த நான்கு வகுப்புல என்ன சொன்னாங்கன்னா, எந்த பயிர் வகையுமே அந்த முடிவு பெறணும், மூணு மாதமோ நான்கு மாதம் முடிவு பெறணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை மாதிரி நான் தக்க சனப்பை அப்படியே முழுசாக விட்டுட்டோம் மூணு நாலு மாதம். பிறகு அதெல்லாம் ஓட்டி மக்க வச்சு நான் வேளாண்மை ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பிக்கும்போது முதல் முறையாக எனக்கு திருத்துறைப்பூண்டிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த நூல் மூலியமாக தகவலை தெரிஞ்சுட்டு நெல் ஜெயராமன் அவர்கள்ட்ட தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு முத முறையாக நாட்டு பாஸ்மதி நெல் வர வச்சு தபாலில் வந்தது காட்டுமன்னாடிக்கு, அது ரெண்டு கிலோ வந்தது. அதை கொண்டு வந்து ஒரு நெல் விதை முறையில் ஒற்றை நெல் முறையில் நடவு செஞ்சேன், கயிறு கட்டி. அப்போ கொ சொற்பமான அளவு தான் விளைச்சல் கிடச்சிது, ரெண்டு ரெண்டரை மூட்டை. எங்கள் அண்ணனோ பக்கத்தில் இருக்கவங்களாம் இந்த மாதிரி ஏதோ அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் புதுசாக செய்கிறேன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி சரியான ஈல்டு எடுக்காமல் பண்ணிகிட்ருக்குற அப்படின்னா, நான் சொன்னேன் விளைச்சல் அதிகம் தேவையில்லை, எனக்கு சத்தான உணவு கொஞ்சம் இருந்தாலே போதும். நான்
அதான் நீங்கள் இப்போ இயற்கை விவசாயம் வந்து நம்மாழ்வாரை பார்த்த பிறகு இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்க. இப்போ வனத்திலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு முறைகளில் வந்து வனத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஐந்தடுக்கு முறை தொடர்ச்சியாக அவர்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதிரியான இதெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரியான முறையில் இந்த வனத்தை உருவாக்கியிருக்கீங்க? இந்த வனத்தினால உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்குதா?
என்னங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். என்னென்ன மரம் மாதிரியான மரங்கள் நட்டால் சிறப்பாக இருக்குங்கிறது சேர்த்து சொல்லுங்கள்.
இப்போ மரம்னாங்க உடனே நம்ம எங்கள் பகுதியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச தேக்கு தாங்கய்யா. தேக்கு மரம் நல்லதுதாங்கய்யா டிம்பர் வேல்யூவில். ஆனால் அது கொஞ்சம் அடம்பான மரம், இலை அடர்த்தி அதிகமாக உள்ளது, அக அகலமாக அகலமாக வளரக்கூடிய மரம். அது வேளாண் வரப்புலையோ இல்லை வேளாண் உள்ளேயோ போடும்போது மற்ற மரங்களை கொஞ்சம் அழுத்துது. அது வேலி ஓரங்கள் பயன்படுத்த சிறப்பு தேக்கு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னாங்கய்யா, பாலேக்கர் முறையில் பள்ளம் எடுத்திருக்கேன். ரெண்டுக்கு ரெண்டு பள்ளமும் எட்டுக்கு எட்டு ஒவ்வொரு பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது ஒரு பாயிண்ட்டு அது சொல்லறேங்க.
எட்டு அடிக்கு ஒரு புள்ளி
ஏன் சொல்லலை முன்னாடியே அவங்கள்ட்டனா, ஓ எட்டு அடிக்கு ஒரு மரம் நான் வைக்கலைங்கய்யா, புதிய முறையை பின்பற்றிருக்கிறேன். அடுத்த பாயிண்டாக சொல்கிறேங்க. அடுத்தது நம்மளோட ஐயா சொல்கிறாங்க, உலகம் உலகம் முழுக்க வெறும் மரத்தை நட்டு வச்சிங்கன்னா உணவுக்கு என்ன பண்ணுவீன்னு கேட்குறாங்க ஐயா. அதனால் உணவுக்கான பழ மரங்களையும் அதோட நான் இணைச்சிருக்கிறேன். இது இது நான் என்னுடைய கற்பனைகளை இது படி செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது செங்கல்பட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் பண்ணைங்கிற இந்த இடத்துல நம்மளுடைய வழி கொண்டதில் இந்த முறை பத்து ஏக்கரில் அமைக்கப்பட்டிருக்குது. நான் இமேஜ் என்னுடைய கற்பனையை இதை மாதிரி செய்யணும்னு நினச்சிருக்கும் போது எதாச்சும் நான் அங்கே பயிற்சிக்கு போனதுனால அது எனக்கு இன்னும் ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருந்தது இந்த முறையை நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு, பின்பற்றுறதுக்கு. அதுலேயும் நான் இன்னும் நெரு நெருவாக அடர்வாக செய்ய முயற்சி செஞ்சுருக்கிறேன். அதனால் பாலேக்கருடைய பள்ளம் எடுக்கிற முறை, எட்டு அடி அடர் நடவு முறையை பின்பற்றிருக்கிறேன். அடுத்த நம்மளோட சொல்லும் உணவும் இருக்கணும், மரமும் இருக்கணும். அது அப்படி உணவும் மரமும் இருக்கணும்னா தேக்க மரம் மாதிரி ரொம்ப அடர்ந்த மரங்களை வச்சு அந்த தத்துவத்தை வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டங்கய்யா, அந்த கத் கொள்கை. அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெட் செம்மரம், ரோஸ்வுட்டு சொல்லக்கூடிய ஈட்டி, வேங்கை, அது மாதிரி இலை அடர்வு குறைவான சில மரங்கள்.
கட்டிடங்களுக்கு பயன்படுற மாதிரியான மரங்கள் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், டிம்பர் வேல்யூ அதிகமாக இருக்கணும், இலையை அடர்வு இருக்கக்கூடாது, படர்ந்து போகக்கூடாது மரம். அந்த மாதிரியான மரங்களை நான் இதுக்கு தேர்வு செஞ்சுருக்கிறேங்க.
உணவு தேவைக்கான மரங்கள் அதிலேயே வச்சிருக்கீங்க.
ஆமாங்கய்யா, அந்த உணவு தேவைக்கான மரங்களை இது பாதிக்கக்கூடாது. ஃபிக்ஸட் டெபாசிட்டாக டிம்பர் மரமும் நீண்ட கால பயன்பாட்டு காலம் கடந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் ஒரு டெபாசிட்டாக வரணுறதுக்கு டிம்பர் மரங்களையும் அன்றாட வாழ்வியல் பயன்பாட்டுக்கும் என்னுடைய தேவைக்கும் வருமானத்துக்குமாக அதில் வாழை மரம், கொய்யா மரம், பப்பாளி, முருங்கை, அகத்தி, இந்த நெல்லி, இது மாதிரி மரங்களை நான் இப்போ அதில் அப்ளை பண்ணியிருக்கிறேங்க. இது நான் இதை உருவாக்கி கடந்த ஓராண்டுகள் தான் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ வாழை மரத்துலேருந்து எனக்கு பயன் கிடச்சிருக்கு. கொய்யா ஏற்கனவே பயன் கொடுக்க ஆரம்பிச்சது. நான் நீண்ட கால பயன்பாட்டுக்கு கொஞ்சம் பூக்களெல்லாம் பிச்சு விட்டுருக்கிறதுனால இப்போ தான் அடுத்த காய்ப்புக்கு விட்டுருக்கிறேன்.
மரங்கள்ங்கிறது ஒரு நீண்ட கால பயிரியா, அது வந்து உடனடி பலன் வந்து நமக்கு கிடைச்சிடாது. அப்போ உடனடி பலன் கிடைக்கணும்னாலும் நம்ம வந்து ஒரு சோர்வு அடைஞ்சிருவோம், அந்த பணியை கொண்டு போகிறதெல்லாம் பண்ணி வச்சுருவோம். அப்போ என்னென்ன மாதிரி மரங்கள் நடலாம், நம்ம முதல்ல என்ன அறுவடை செய்ய முடியும், மத்திய காலத்தில் எதை அறுவடை செய்ய முடியும், நீண்ட காலத்தில் அறுவடை செய்ய முடியும், அதுக்கு எப்படி ஒரு திட்டமிடல் செய்கிறீங்க? அதுமாரி உணவு தரும் மரங்கள் என்னென்ன நடுறீங்க, கட்டிட வேலைகளுக்கு பயன் தர அந்த மாதிரியான பலன் தரக்கூடிய மரங்கள் அது எப்படி நடுறீங்க, அதை பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
இப்போ இப்போ பெரும்பான்மையான விவசாயிகள் வெறும் மரத்தை நட்டுறாங்க, இல்லை சாதாரணமான நெல் கரும்போடு நிறுத்திக்கிறாங்க. அதை மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இது ஒன்றும் செய்ய வேளாண்மை மியாவாக்கிய முறையில் டூ நத்திங் ஃபார்ம் ஆகவும், நான் முதலே சொன்ன மாதிரி பாலேக்கர் முறையில் எட்டு அடுக்கு முறை, எட் எட்டு அடிக்கு ஒரு பாயிண்ட்டுன்னு வச்சுருந்தாலும் கூட ஐந்து அடுக்கு முறையில் இந்த வேளாண் முறை ஃபைவ் லேயர் கான்செப்ட்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறேங்க. இதில் ஃபைவ் லேயருக்கு மேலேயும் இருக்கும், குறைஞ்சபட்சம் ஐந்து அடுக்கு இருக்கிற மாதிரி உருவாக்குறேன். இப்போ திட்டமிடு பண்ணியிருக்கிறேன். அடுத்தது நம்ம சொல்ல மாதிரி வெறும் டிம்பர் இருக்கக்கூடாது, வெறும் பழமும் இருக்கக்கூடாது. பாலேக்கர் பழங்களாக சொல்லுவாங்க, நம்மாழ்வார் வந்து ரெண்டு பழமும் மரமும் இருக்கணுங்க. பொதுவாக எல்லாம் மரம் மட்டும் சொல்லுவாங்க. ஸோ எல்லா பெரிய இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள் சொல்ல கொள்கையை கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இதுக்குள்ளேயே ஒரு சிறிய பகுதிக்குள்ளே எல்லாருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அதை நிறைவு காணணுங்கிறது என்னுடைய நோக்கம். அடுத்தது மியாவாக்கா வந்து ரொம்ப நெரிச்சலான முறையில் ரொம்ப அடர் நடவு முறையை சொல்கிறார். இந்த எல்லா விஞ்ஞானியுடைய இடத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றணும், அதில் பலனும் வரணும். வெறும் நிறைவேற்றிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதாரம் இல்லைன்னா பயன்படாது. இப்போ நான் வேலையில் இருக்கிறதுனால பரவாயில்ல, வேலை இல்லைன்னா வெறும் விவசாயியை பற்றி செய்ய முடியாது. அதனால் அதுக்கான திட்டமிடுதல் அதில் இருக்குதுங்க. இப்போ நீங்களே கேட்ட மாதிரி இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து எனக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் மரங்கள் இருக்குங்க. அதுதான் சொன்னேன், அந்த மரங்கள் கூட ரொம்ப இலை அடர்வு இல்லாததும் உலகத்தில் உயர்ந்த மரங்களாகிய அகர், சந்தனம், செம்மரம், ரோஸ்வுட்டு, வேங்கை, மகாகனி, மஞ்சக்கடம்பு, கருமருது, இது மாதிரியான மரங்களை தான் நான் இதில் தேர்வு செஞ்சுருக்கிறேன். அடுத்தது நான் செய் பயிரிட இந்த பகுதி வந்து உவர் கலர் பகுதி. இந்த மண்ணுக்கு வந்து எல்லா மரம் வருவது சாத்தியக்கூறு குறைவு.
ஓ,
ஆனாலும் அந்த உவர் கலரை மாற்றக்கூடிய தோற்பும் புளிப்பு தன்மை உடைய நெல்லி மரம், கொய்யா மரம், அடுத்தது நைட்ரஜன் ஃபிக்ஸட் பண்ணக்கூடிய முருங்கை, இந்த மாதிரி மரங்களை அடர்த்தியாக சேர்த்து கொடுக்க கிழுவை, கிளர்சீடியா சிலது அப்ளை பண்ணியிருக்கிறேன், சிலதை ஊனி இருக்கிறேன், சிலது இன்னும் நோக்கத்தில் இருக்குதுங்க. நான் பணி வாழ்வில் இருக்கிறதுனால முழுமையாக அதை செயல்படுத்த முடியல. இருந்தாலும் குறைந்தபட்சம் இந்த நெல்லி, கொய்யா இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டீங்க ஆண்டு ஆண்டுக்கு வருட வருடத்துக்கு என்ன பிளான் இருக்குன்னு கேட்டது நியாயமான கேள்வி.
வருமானம் வரும்.
இப்போ அந்த தோட்டத்தை உருவாக்கி ஓராண்டு ஆகுது. இப்போ வாழை பயன்படுகிறது, ஓராண்டு பயிருங்கிற முறையில் வாழை கொடுக்குது. அடுத்தது கொய்யா பழம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அது ஆறு மாதத்துலேயே பயனுக்கு வந்தது. நாம் நீண்ட கால நோக்கத்துக்காக அதோட பூவை ஹைபிரிட் கொய்யாது.
ஓ,
இது இல்லாமல் இயற்கை வாழ்வில் இருக்கணுங்கிறதுக்கு விதை கொய்யாவும் விதை நெல்லியும் அது உள்ளே ஊனப்பட்டிருக்குது. உடனடி தேவைக்காக பயன்பாட்டுக்காக ஹைபிரிட் கொய்யாக்கள் ஒரு ஐந்து ரகம் இருக்குது.
விற்பனை வாய்ப்புக்காக
Taiwan pink, Lucknow forty nine, Taiwan white, Allahabad, லட்சக்கட்டை, இந்த மாதிரி கொய்யா ரகங்கள் இருக்குது. இது இல்லாமல் இது நாம் மட்டும் உண்டுக்கிட்டு காசு எடுத்தால் பரவ போதாது. இந்த நம்மளை சார்ந்த இயற்கை உயிரினங்களும் வாழணுங்கிற நோக்கத்தில் ஊட்டி ஆப்பிள்னு சொல்லக்கூடிய செரி மரங்கள் ஊனப்பட்டிருக்குது. இன்னும் சிங்கப்பூர் செரி, எல்லா மரமே இப்போ பழ மரங்கள் எடுத்துக்கிட்டால் ஆப்பிள் ஆரம்பித்து ஆப்பிள், எலுமிச்சை, இலந்தை, நெல்லி, கொய்யா, அத்தி, ஹைபிரிட் அத்தி சோதனை அடிப்படையில் ஊனி இருக்கிறேங்க.
ஆப்பிள் ஆப்பிள் இந்த மண்ணுக்கு வருதுங்களா ஐயா? ஓ,
இது வந்து கலை சார்ந்த மண். இந்த மண்ணில் இந்த உலகத்தில் எல்லாம் வந்துடுச்சுன்னா இந்த உலகத்தில் யார் வேணாலும் இதை பயிர் வைக்கலாங்கிற அதை ஆய்வுக்கு தாங்க கொண்டுட்டு போகிறாங்க. இது ஒரு ஆய்வு. நம்மாழ்வாய் சொல்கிற மாதிரி வேளாண் நிலம்தான் பல்கலைக்கழகம், விவசாயம் தான் அதனுடைய விஞ்ஞானிங்கிற அந்த தத்துவத்தை பேஸ் பண்ணி இந்த கலர் நிலத்தில் நான் எதெல்லாம் உருவாக்கி சக்ஸஸ் பண்ணுறனோ அதெல்லாம் பின் வரக்கூடிய இந்த இயற்கை சார்ந்து ஆர்வமாக வரக்கூடிய எல்லா விவசாயிகளும் பயன்பெறணும். ஏன்னா நான் ச இப்போதைக்கு வேலையில் இருக்கிறதுனால எனக்கு பொருளாதாரம் இருக்குது. ஆனாலும் அதில் பொருளாதாரமும் வரணும், மற்றவங்களும் பயன்பெறணுங்கிற நோக்கத்தில் ஒரு நீண்ட கால தொலைநோக்கோடு தான் இந்த தோட்டத்தை உருவாக்கி இருக்கிறேங்க.
தொலைநோக்கு பார்வை
இதில் வெற்றி அடைஞ்சிட்டோன்னா இந்த இந்த தமிழகத்தில் உலகத்தில் எங்கே வேணாலும் இந்த மரங்களை நீங்கள் அப்ளை பண்ணலாங்கிற முடிவுக்கு கொண்டு போகலாம்.
கொண்டுட்டு போகலாம்.
அதனால் நான் சோதனை அடிப்படையில் சிலதையும் தேவையின் பயன்பாட்டுக்காக உடனடியாக வருமானத்துக்காகவும் கொய்யா இந்த மாதிரி மரங்களை, கொய்யாலாம் நல்லா வருதுங்க. இப்போ கடந்த ஆண்டு அதிகப்படியான மழை பெ பொழுது பொழிவு இருந்தது. இது வீராணமேரியிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிலே பக்கத்தில் இருக்கிற பள்ளப்பகுதி கலர் பேஸ்ட்டுங்கிறதுனால தண்ணி நின்றுடுச்சு. அப்படி த தண்ணி தேங்கி நின்றுது. நான் பள்ளம் எடுக்காமலும் சரியாக பாலை பண்ணாமல் விட்டுட்டேன். பாலேக்கர் கொள்கையில் ப பள்ளம் எடுக்கலை. ஆனாலும் நெல்லியும் செரியும் ஒரு கன்று கூட சாகலை. டிம்பர் மரங்கள்லேயே ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் இறந்தது. மீதி எல்லா மரங்களும் சிறப்பாக வளர்ந்தது. ஒரு சிலது இழப்பானது கூட தானாக மழை வந்து வெயில் வந்தோடனே புதுப்பிச்சிச்சு.
சிறப்பான செய்திங்கய்யா.
இதில் ஆமாங்க
இதுலேயே நீங்கள் வந்து இந்த காடுகள் வளர்க்குறீங்க.
ஆமாங்க
காடுகள்லேயே ஒருங்கிணைந்த பண்ணைங்கிற அடிப்படையில் நீங்கள் வேறு ஏதாவது உயிர்கள் அதில் வந்து உயிரினங்கள் இந்த மாதிரியான வளர்க்குறதுக்கான முயற்சி ஏதாவது மேற்கொண்டிருக்கீங்களா? அப்படி ஏதாவது நீங்கள் அதில் வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா?
சரியாக கேட்டீங்க. என்னுடைய தொலைநோக்கு திட்டமே ஒரு ஈடன் கார்டன், ஒரு இன்ப வனம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா மரம், செடி, கொடி, உயிரினங்கள், பறவைகள், பட்சிகள் எல்லாம் வாழக்கூடிய ஒரு வாழ்வியலை உருவாக்கணும் தான் என்னுடைய நீண்டகால நோக்கம். போதிய பொருளாதாரமும் நேரமும் இல்லாததுனால இன்னும் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியல. இப்போதைக்கு எனக்கு கிடைத்தது இந்த இடத்துல ஒரு ப பகுதியை மட்டும் பறவைகளும் உயிரினங்களும், பறவைகள் மட்டும் இப்போ இயற்கையான பறவைகள் நான் உள்ளே எதுவும் கொண்டு போய் விடலை. இப்போ மயில் வருது உள்ளே, எல்லா பறவைகளும் வந்து பழங்களை சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்குது. மயில் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த பகுதியில் இருக்குது. இப்போ ஓரங்களை உயிர் வேலி பூ மரங்கள்லாம் வைக்கிறேன். ஓரங்களை கிழுவை, கிளரி சீடியா. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே மூலிகை மூலிகை சார்ந்த ஆர்வம் உள்ளவங்கிறதுனால இப்போ உலகத்தில் அரிய மூலிகையால் விஷநாராயணிங்கிற ஒரு கிட்னி ஃபெயிலியரே புதுப்பிக்கக்கூடிய மூலிகை இருக்குது. அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். வெள்ளாரை, கரிசலாங்கண்ணி, பேய் மிரட்டி, ஆடாதோட நொச்சி, நுணா, இப்படியான மூலிகை சார்ந்த விஷயங்கள் ஓரங்கள்லையும் உள்ளேயும் கொண்டுட்டு வரேன். இது தொலைநோக்கம் தாங்க ஐயா. நான் இப்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதில் செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் முழுமை பெற்ற பிற்பாடு இன்னும் சிறப்பாக இருக்கிறோம். இதனால என்னுடைய தேடுதலும் செயல் திட்டமும் தொய்வு ஆகாது அவ்வளோ சீக்கிரமாக. அப்படியே தொய்வு நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியலைனாலும் எனது மனைவிகிட்டையும் என் பிள்ளைகிட்டையும் இப்படி தான் அந்த ஸ்கீம், இந்த தொலைநோக்கத்தை கொண்டுட்டு போனால் ஸ்கீம் போட்டு ஆல்ரெடி நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வைத்து விட்டேன்.
சிறப்புங்கய்யா. இப்போ இந்த ஊர்லேயே நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறது, இந்த மாதிரி காடுகள் வளர்ப்பு, இந்த மாதிரியான ஒரு புதுமையான முயற்சி மேற்கொள்றீங்க. இப்போ இந்த முயற்சிக்கு இந்த பகுதியில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவு, குடும்பத்தில் என்ன மாதிரியான உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு, ஆதரவு என்பது இதில் இருக்குது?
இதை ஆரம்பிக்கும் போது பொதுவாக எல்லாரும் எங்கேயும் எல்லா இடங்கள்லையும் பேசுகிற போது இவன் ஏதோ முட்டாள்தனமாக செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி தாங்க பேச்சு ஆரம்பிச்சு சொன்னாங்க. அப்புறம் ஒவ்வொன்றும் ரிசல்ட் வரும்போது மரங்கள் நல்லா சிறப்பாக, ஏன்னா இந்த இடம் வந்து மரங்கள் வளர்கிறதுக்காக ஏற்ற மரம் பகுதியே இல்லை. இது நெல்லும் கரும்பு தான் பொதுவாக கலர் நிலங்கிறதுனால நெல்லும் கரும்பு தான். ஒரு காலம் நெல் கூட இதில் விளையாதுங்கய்யா. அந்த நான் முயற்சி முயற்சிருக்கிற இடம் இது எலி குறிச்சான்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம் மட்டும்தான் இருக்கும். எதுவும் உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆரஸ்பதி மரம் கூட இந்த மண்ணில் வளராது. அவ்வளோ மோசமான இடம். நான் இயற்கை வேளாண் முறையில் முன்னே மாற்றி மாற்றி கொண்டு வரதுனால இன்றைக்கி எனக்கு அந்த வாழை வளர்ந்துருக்கிறதே சாதனை தாங்க. எனக்கு இதில் ஈல்டு என்பதை விட இந்த மரங்கள் அந்த மண்ணில் வளர்ந்ததே நான் என்னை பொறுத்த நூறு மார்க் வாங்கிட்டேன்.
மறு
நான் நீங்கள் கேட்குறது இப்போ எனக்கு மார்க்கெல்லாம் நான் வாங்கிட்டேன். ஆனால் உலகம் எதிர்பார்க்க பொருளாதாரம் தான் அடுத்து என்னுடைய டார்கெட். அதுக்கான முயற்சி இப்போ மிளகுல நட்டுருக்கேன். அதுக்குள்ளே அடுத்தது வெத்தலையை அப்ளை பண்ணுறதா இருக்கும். அதாவது ஐந்து அடுக்கில் வரக்கூடிய எல்லா கான்செப்டையும் இதில் முயற்சி செய்கிறதா இருக்கேன். இப்போ ஆல்ரெடி முயற்சி செஞ்சுட்டேன். ஒரு seventy five percent work out பண்ணிட்டேன். அது பட்டம் மாறதுனாலையும் என்னுடைய பணி வாழ்வில் நான் நினச்ச நேரத்தில் எல்லாத்தையும் செய்ய முடியாததுனால கொஞ்சம் தொய்வில் இருந்தாலும் இது இன்னும் ஒரு ஆண்டுகள் கழித்து வரும்போது இயற்கை வேளாண்மையில் இல்லை ஐந்து அடுக்கு பயிரில் என்னென்ன இருக்கோ அதை விட அதிகப்படியான ரிசல்ட் இதில் இருக்கும்.
பொதுவாகவே வாழ பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வீராணத்தோட ஒரு மேற்கு கரையில இருந்து ஒரு அறந்தாங்கிங்கிற ஒரு குக்கிராமத்திலிருந்து அதுவும் காவல்துறையில் பணி புரிஞ்சுக்கிட்டே இதை மாதிரியான இயற்கை விவசாயத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. அதோடு இல்லாமல் பார்க்குறீங்கன்னா இந்த மண்ணை பாதுகாக்கணும், மண் வளத்தை பாதுகாக்கணும், இங்கே இருக்கிற சூழலியலை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒரு காடையும் உருவாக்கியிருக்கீங்க. அது உங்கள் பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு கலர் நிலம்னு சொல்கிறீங்க. இந்த கலர் நிலத்தில் இதை மாதிரியான ஒரு செடிகளை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆய்வையும் இந்த இடத்துல நீங்கள் மேற்கொண்டு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க என்ன மரத்தை நடுவதுங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் எதை வேணாலும் நட்டுட்டு ஒரு இழப்பை நோக்கி சந்திக்கிறாங்க. சாலைகள் ஓரங்களில் பார்த்தீங்கன்னா உணவு தர மரங்களையும் நடலாம், நிழல் தரும் மரங்களையும் நடலாம். ஆனால் நிறைய இடங்களில் நிழல் தரும் மரங்களை மட்டும் நடுறாங்க. உணவு தரும் மரங்களை நட்டால் வழிப்போக்கர்களுக்கும் உணவு கிடைக்கும். இப்போ நம்ம கொரோனா காலத்துலலாம் கூட பார்த்துருப்போம், வழியில் நடந்து போனவங்களுக்கு உணவு இல்லாமலாம் கூட இறந்து போனது கிடைக்கும். அப்போ அதே மாதிரியான மாற்றுக்கு என்ன செய்தி நீங்கள் முன்வைக்கிறீங்கிறத செய்தி சொல்லுங்கள். நிறைவு.
நிழலும் தரணும், பழமும் தரணும், மருந்தும் தரணும் அப்படின்னீங்கன்னா இந்த சிறு வித்திலையை கூட கொடுக்கக்கூடிய ஆல், அரசு, அத்தி, இத்தி இந்த மாதிரியான பால் இனத்தை சேர்ந்த மரங்கள் நடும்போது இது நம்ம சோழ மன்னர்கள் இந்த பகுதியில் சோழ மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்ட நம்ம தஞ்சை பகுதியிலேருந்து இந்த பக்கம் ஏறக்குறைய செங்கல்பட்டு வரையுமே கூட இந்த மாதிரி தான் ஆரம்ப காலத்தில் நட்டு இருந்திருக்காங்க. இப்போ சாலை விரிவாக்கத்தில் நிறைய மரங்கள் விடுபட்டுச்சு. ஸோ ஆல், அரசு, அத்தி, இத்தி இந்த மரங்கள் நடணுங்க. இது கூடவே நான் இப்போ பயணிக்கும் போது பார்த்துருக்கிற மகாபலிபுரம் பகுதியில் உத்திரமேரூர் பகுதியில் மாமரங்களையும் நட்டிருந்தாங்க அந்த பகுதியில். இதெல்லாம் முன்னோர்கள் வந்து ஒரு உயர் உயர்வான நோக்கு. இந்த மாமரம், இந்த ஆல அரச மரங்கள் வந்து அந்த அரச மரம் வந்து ஒரு மரம் இருந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் கொடுக்கணும்னு ஆய்வாளர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய போதி தர்மர் புத்தர் யோகம் பெற்ற ஞானம் பெற்ற மரம் கூட இந்த அரச மரத்தை சேர்ந்த இனத்தை சேர்ந்த மரம் தான். அதுக்கு அவர் ஏன் அவர் அதில் ஞானம் பெற்றாருங்கிற ஒரு சின்ன குறிப்பு சொன்னோம்னா, அதில் ஓ த்ரீன்னு சொல்லக்கூடிய ஓசோன் அதிகமாக வெளிப்படுது. ஆக்சிஜன் ஓ டூவும் ஓ த்ரீயும் இருக்குது. இது பொதுவாக மலை முகடுகளிலும் இமயமலையிலையும் அல்லது கடற்கரையில் தான் அந்த பகுதி அந்த ஓ த்ரீ கிடைக்கும். ஆனால் இயல்பாக இந்த கிராமத்தில் சாலையிலேயே பயணிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த அரச மரத்து அடியில் உட்காந்தோம்னா அந்த ஓ த்ரீங்கிறக்கூடிய ஓசோனும் கிடைச்சிடுது. கூடவே பறவைகளுக்கு மாதா மாதம் இந்த பற இந்த மர இனங்கள் ஆல் அரசு அத்தி இத்தின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் எல்லா மரங்களும் ஒரு முறை பயன் கொடுக்கும், இல்லை இருமுறை கொடுக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை பயன் கொடுக்கும். புளிய மரம்னா ஒரு முறை முழு பழுத்து அப்படியே முடியும் போது பூக்கும், மறு ஒரு ஒரு தான் காய்க்கும். மற்ற மரங்கள் சிலது இரண்டு முறை மாதெல்லாம் கொடுக்கும். ஆனால் அந்த ஆள் அரசு அத்தி இத்தி மரங்கள் மட்டுமே மாதா மாதம் பழம் கொடுத்து கனி கொடுத்துட்ருக்கோம். போதும் குளிர்ந்த நிழல் பழம், அது வந்து பால் சார்ந்த நம்ம யோகம் வளர்க்கக்கூடிய இடத்துல போடக்கூடிய அந்த மரங்கள்லாம் குளுமைத்தன்மை உள்ளது. இந்த காற்று வெளியில் இருக்கக்கூடிய தீய மாசுக்களையும் அழிக்கக்கூடிய கேரக்டர் உள்ளது அந்த மரங்கள். தீய காற்றுகளை சுவா எடுத்துக்கிட்டு நன்மை பயக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான பயன் தரக்கூடிய ஆள் அரசு அத்தி இந்த மரங்களை விதை போடணும்னு அவசியம் இல்லை. போத்து வச்சா கூட ஆலமரங்கள் வந்துடும். இந்த மாதிரி முயற்சிகள் செய்யும் போது சுற்றுப்புற காற்றும் தூய்மையாயிடும். அந்த பக்கம் பயணிக்கிறவங்களுக்கு நல்ல காற்றும் நல்ல நிழலும் கிடைக்கும். இந்த உலகத்தில் நம் இயற்கையை நம்பி வாழக்கூடிய பறவைகள் தங்கத்துக்கு அருமையான ஒரு இடமாயிடும். அந்த பறவைகளுக்கு மாதா மாதம் என்பது மாதம் அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் ஒரு நான்கு ஐந்து நாள் அது கனி கொடுக்கும் மாதம் மாதம். அதனால் நல்ல உணவும் கிடைச்சிவிடும். இந்த உலகத்தில் எந்த மரமும் எனக்கு அறிந்த வரையும் நான் படித்த வரையும் வருடம் முழுக்கதும் மாதம் மாறியும் பயன் கொடுக்குற மாதிரி இல்லை. இந்த இனங்கள் மட்டும், இந்த வகை மரம் மட்டுமே அது மாதிரி பயன் கொடுக்குது. அதனால் இந்த மரம் நிழலும் தரக்கூடிய, காற்றும் தரக்கூடிய, காற்று மட்டும் இல்லை, இந்த நீ நாம் இந்த உலகத்தில் பரப்பக்கூடிய தீமையான வாயுகளையும் எடுத்துக்கிட்டு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான மரங்களை விடலாம். அடுத்ததாக நாவல், மா இந்த மாதிரி கனி மரங்களை கொடுக்கும்போது அதுவும் இதே வேலை செய்யுது. காற்றும் தூய்மைப்படுத்துது, நிழலையும் கொடுக்குது, பழத்தையும் கொடுக்குது, பறவைகளுக்கு தங்கும் இடத்தையும் கொடுக்குது. அதை விட நாம் போய் உட்காந்தோம்னா அவன் குளிர்ந்த காற்று நாம் உறங்கியே போயிடுவோம். அந்த அளவுக்கு குளுமையை கொடுக்கக்கூடியது. எனக்கு தெரிந்த படி இந்த மரங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா.
ரொம்ப சிறப்புங்கய்யா. பல்வேறு கேள்விகளுக்கு எங்களுக்கு தொடர்ச்சியாக இயற்கை விவசாயம்னா என்ன, மரம்னா என்ன, எது எது நடணும்னு பல்வேறு வழிகாட்டுதலையும் கொடுத்துருக்கிறீங்க, பல்வேறு ஆலோசனைகளும் சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே எங்களுடைய நன்றி அந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
பொதுவாக வைரமுத்து சொல்லுவார், மரம்தான் மரம்தான் மனிதன் மறந்தான் மரத்தை மறந்தான் சொல்லுவார். அந்த மாதிரி நாங்கள் மரத்தை மறக்கவில்லை, இந்த மரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மரங்களை தேடி கண்டுபிடித்து இந்த மண்ணுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கலர் நிலங்களை கூட மாற்றக்கூடிய மண் மரங்களை இந்த மண்ணில் நட்டு ஒரு மிகப்பெரிய ஆய்வை செய்து கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கிற சூழலிற்கும் பன்னுயிர் பெருக்கத்திற்கும் என்ன மாதிரியான மரங்கள் தேவை என்பதை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை காவல்துறையில் இருக்கிற ஜான் அவர்கள் மிக தெளிவாகவும் அழகாகவும் நம்மிடையே விவரித்திருக்கிறார். அவர்களுக்கும் நிறுவனத்தாருக்கும் என்னுடைய நன்றிகள்.